என்னங்க பெரிய பெரிய அறிஞர்லாம் வந்துட்டு போயிட்டாங்க, பெரிய பெரிய நாட்டு வல்லுநர்கள் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியல. இவர் என்ன பண்ணாரு, அவர் இருக்க சொத்தை பாதுகாத்துக்க நானும் ஒரு பப்ளிசிட்டின்னு வராரு. அவர் என்னங்க தெரியும்?
இப்போ vijay வந்து போனதுக்கு அப்புறம் இன்னொரு நடிகர் வர போறாரு. ஒன்று அவங்க ரசிகர் விருப்பப்பட்டு போட்டால் உண்டே தவிர உண்மையான அரசியல்காரன் வந்து நடிகர்கள்லாம் போட மாட்டாங்க.
பட்
விஜயோட அரசியல் வருகையை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
vijay பொண்ணு அவர் ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஒரு பப்ளிக் சிட்டி பண்றேன், நான் கூட சொல்லுவேன் நான் நாட்டுக்கு நல்லது பண்ண போறேன் பண்ண போறேன், அது மாதிரி கத்திட்டு போக முடியாது. அவர் வந்து முன்னுரிமை நிக்கல இல்லை, இல்லை முழு விசாரணை அறிக்கை தெரியுமா விஜய்க்கு? இல்லை அந்த வக்கீல் எடுத்து யார் பண்ணாங்க, யார் இதோட கட்சி, இதோட சூட்சமம் என்ன, இதோட ஆழ கருத்தை என்ன அவர் வெளியிட்டுக்கிட்டு சொன்னா ஏத்துக்கலாம். அவர் மொட்டையா சொன்னா எப்படி ஏத்துக்கிறது?
விஜயின் அரசியல் நிலைப்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
தம்பி என்கிட்ட வந்து நான் பொதுமக்கள்கிட்ட சொல்றேன், என்னோட உரிமை. நான் சினிமா பார்க்க மாட்டேன், குடிக்க மாட்டேன், ஓட்டு போட மாட்டேன், பட்டாசு வெடிக்க மாட்டேன். அது மாதிரி அஞ்சு நிலை நான் பண்ண மாட்டேன்.
ஏன் ஓட்டு போட மாட்டீங்க?
ஓட்டுனா எனக்கு நான் ஓட்டு போட்டு நான் சொல்ற மாதிரி கேட்கணும். எம்எல்ஏ எம்எல்ஏன்னா நான் சொல்றது இல்லை, எனக்கு ஒரு குறைபாடு இருக்கு, அது பண்ணுனா தானே, அதுக்கு தானே போடுறேன். அவன் இஷ்டத்துக்கு பண்ணுற ஒரு முறை எம்எல்ஏ பார்க்குறேன், ரெண்டாவது ரொம்ப பேச முடியாது. அப்போ அவங்க இஷ்டத்தை எந்த எம்எல்ஏ கொள்ளையை தானே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்ப நீங்க நீங்க ஒரு எம்எல்ஏட்ட போய் பேச முடியாதுங்கிறக்காண்டி நீங்க ஓட்டு போட மாட்டீங்க.
இல்லை நான் இன்னும் இல்லை, எல்லா மக்களும் கேட்டால் தான் சொல்லுவாங்க. தமிழ்நாடே கேட்டு பாருங்க, அரசியல்வாதி பிடிக்குமா அப்படின்னு மக்கள் தீர்ப்பு சொல்லிடுவாங்க உங்களுக்கு.
vijay ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றத்தை ஏற்படுத்துவாரா?
இது நீங்க கேட்குறீங்க மாற்றத்தை ஏற்படுத்துறாரான்னு. இப்போ எனக்கு எல்லாமே அறிஞ்சிருக்கு, இந்தந்த ஊரில் இந்தந்த மாவட்டத்தை இது இருக்குது, இது இது பண்ணணும்னு எனக்கு தெரியும். இப்போ இதில் ஒரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ நம்ம மணிமுத்தாறுல இருந்து கொசஸ்தல ஆறு, ஆரணி ஆறு வரைக்கும் தமிழ்நாட்டில் குடமுருட்டி, வெட்டாறு, அந்த ஆறு, இந்த ஆறு, காவேரி, கொள்ளிடம். இப்போ காவேரி வந்து முந்நூறு கிலோமீட்டர் ஆக்கிரமிப்பு பண்ணுது இங்கே நம்ம தமிழ்நாட்டில். இந்த பக்கம் ஒரு க ஒரு புறம் கரையில் ஒரு நூறு மீட்டர் அகலம், இந்த பக்கம் கரை ஓரமாக நூறு மீட்டர் அகலம். இது மாதிரி காவேரி கொள்ளிடத்துல ஒரு பக்கம் பானை, ஒரு பக்கம் தென்னை வச்சா இன்ஜின் ஆயில் மாதிரி பாம் ஆயிலை குடிக்கிறான். ஐநூறுரூவா லிட்டரு விற்கிது தேங்காய் எண்ணெய். அரசு மனசு வச்சா ரெண்டு வருஷம் கழிச்சு பெரிய பெரிய தேங்காய் எண்ணெய் ஃபேக்டரிகள் உற்பத்தி பண்ணலாம். ஆடு மாடுகள் உற்பத்தி, மீன் வளம் இருக்குது. ஒரு கிலோ மீன் இரண்டு ரூபாய்க்கு கொடுக்கலாம். அது மாதிரி ஒரு லிட்டரு தேங்காய் எண்ணெய் ஏழு ரூபாய்க்கு தரலாம். அஞ்சு லட்சம் பேர் வேலை வாய்ப்பு இருக்காங்க. ஒரு மூணு கிலோமீட்டருக்கு ஒரு அணை கட்டலாம். இரண்டு பக்கம் நாற்பது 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 மீட்டர் உயரம், ஐநூறு மீட்டர் அகலம். எங்கேயோ போயிடும், எவ்வளவோ பொருளாதாரம் வந்துடும், பால் வளம் என்ன எவ்வளவோ பண்ணலாம்.
vijay வந்தா தமிழ்நாட்டுல ஏதாவது மாற்றம் நடக்குமா?
என்னங்க பெரிய பெரிய அறிஞர்லாம் வந்துட்டு போயிட்டாங்க, பெரிய பெரிய நாட்டு வல்லுநர்கள் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியல. இவர் என்ன பண்ணாரு, அவர் இருக்க சொத்தை பாதுகாத்துக்க நானும் ஒரு பப்ளிசிட்டின்னு வராரு. அவர் என்னங்க தெரியும்? இல்லை நான் தப்பு சொல்லலை, அவர் எனக்கு எதிரி கிடையாது. ஏன்னா ஒரு நடைமுறையை இப்போ தமிழ்நாட்டில் நம்ம நான் நடந்தே சுற்றி வந்துடும் அந்த கிராமத்துக்கு போயிட்டு வாடான்னா ஏன்னா எனக்கு தெரியும், இப்போ அவருக்கு அது புரியுமோ இல்லை, ஒரு அது ஒரு ஒரு கீழ்த்த அடிமட்டத்திலேருந்து அவர் வரலை, திடீர்னு வராரு, அறிக்கை விடுறாரு. நானும் இது ஒரு குளிர்காலம் மாதிரி ஒரு சினிமா ஆக்டிங் மாதிரி இதில் நான் ஃபேமஸ் எடுக்கணும் அப்படின்னு.
vijay அரசியலுக்கு வந்திருக்காரு, இதை எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் நிறைய பேர் வராங்க போகிறாங்க. இது ஆக்சுவலாக நடக்கிறது தான். இப்போ vijay வந்து போனதுக்கு அப்புறம் இன்னொரு நடிகர் வர போகிறார். இது வந்து அரசியலில் யாருமே நிலையே கிடையாது. எவ்வளோ எவ்வளோ பெரிய தலைவர்லாம் எப்படி எப்படி ஆகிட்டாங்க.
vijay நான் ஒரு முந்நூறு கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வரேன்னு சொல்றாரு, இதை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து வித்துட்டுலாம் வரணுன்றதெல்லாம் கிடையாது. இவனுக்கு ஸ்பான்சர் பண்ணவே ஆள் இருக்காங்க.
ஆ
அவன் அவன் ஒரு போஸ்டிங் வாங்குறதுக்காகவே பணம் கொடுக்கறதுக்குமே தயாராக இருக்காங்க.
ஆ விஜய்னால தமிழக அரசியல்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா?
ஜஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு முடியும். அதுக்கப்புறம் திரும்ப பழைய கதை குருட்டி கதவு தொரடின்ற மாதிரி அவங்க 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 வேலையை பார்ப்பாங்க.
ஓகே. இப்போ vijay வந்து திமுகவை அதிகமாக விமர்சனம் செஞ்சு தான் அரசியல் செய்யறாரு, இதை எப்படி பாக்குறீங்க?
அது என்னன்னு எங்களுக்கே புரியல. அது ஏன் அவங்கள திட்டுறாரு, எதுக்காக பண்ணுறாருன்னு.
ஆ
ஆக்சுவலாக இப்போ இருக்கிறதுலே திமுகவும் அந்த ஏடிஎம்ல கொஞ்சம் அதில் நிறைய பிளவு. இப்போ இருக்கிற முழுமையான அரசியலில் திமுக தான் முழுமையாக இருக்குது.
ஆ
அதை கூட வந்து நீ எதிர்க்கிறன்னு சொன்னால் அதில்னாலே இவருக்கு தான் வீக்னஸ் பாயிண்ட்டு.
ஓகே.
இவர் ஆதரிச்சாருன்னா இவருக்கு நல்ல ப்ளஸ் பாயிண்ட்.
ஆனா திமுகவை தானே எதிரியா அவர் சொல்றாரு.
அவர் எதுக்கு சொல்றாருன்றதே தெரியல. இல்லை இவங்க அப்பா பிள்ளைக்கு உள்ள ஏதோ வேற்றுமை இருக்கான்னு. ஏன்னா அவர் வந்து சந்திரசேகர் வந்து டிஎம்கே, இவன் வந்து அவருக்கு இவருக்குமே சரி.
ஆ
இவருங்க அரசியல் ஆரம்பிக்கிறதே அப்பாவுக்கு பிடிக்காது. அதனாலே ஏதோ ஒரு பிளவு இருக்கா. ஆனால் இன்னும் அது வெளியில் உலகத்துக்கு வரல.
ஆ vijay ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு இருக்கா?
இது வந்து ஒரு பரமபதம் மாதிரி தான். திடீர்னு ஏணியில் ஏறினாலும் ஏறலாம், பாம்பு கடிச்சா கீழே வந்தாலும் வரலாம். அந்த மாதிரி அரசியல் இது.
ஆ
ஆனால் ஆக்சுவலாக ஒரு தமிழ்நாட்டில் மிந்தி இருந்தால் அரசியல் இப்போ கிடையாது.
ஆ ஆ முன்னாடி எப்படி இருந்துச்சு அரசியல்?
முதல்ல வந்து காமராஜர், இவங்க ராஜாஜி அவங்கெல்லாம் இருந்ததுனால இவங்க தான்ன்றது கன்ஃபார்மாக தெரியும்.
ஆ
ஆனால் இப்போ வர அரசியலில் யார் வருவாங்க யார் போகிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் எல்லாமே பணம் தான்.
ஓகே ஓகே. நடிகருங்கிற ஒரே காரணத்துக்காண்டி மட்டுமே விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்களா மக்கள்?
இல்லை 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 ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. ஒன்று அவங்க ரசிகர் விருப்பப்பட்டு போட்டால் உண்டே தவிர உண்மையான அரசியல்காரன் வந்து நடிகர்கள்லாம் போட மாட்டான்.
vijay இப்ப அரசியலுக்கு வந்திருக்காரு, விஜயோட அரசியல் செயல்பாடுலாம் எப்படி இருக்கு?
ம். ஆ கரெக்டான பாயிண்ட். இது வந்து கோடிக்கணக்கில் வருமானத்தையும் விட்டுட்டு வர்றாப்படி. அப்போ அது ஒரு பெரிய விஷயம். இந்த நாட்டுக்கு செய்யணும். இல்லாமல் வரல, ஒருத்தர் இல்லாமல் வந்து துட்டை பிடிச்சாங்க.
ம். ஆ
அது உங்களுக்கு தெரியும். சில பேர் எங்கள் ஊர்லேருந்து வரும்போது ப ட்ரெயின் கூட இல்லாமல் வர்றவங்க வந்து கடைசியில் பார்த்தா எக்கச்சக்கம்.
ஆ
இவன் அப்படி கிடையாது.
ஆ
எக்கச்சக்க சொத்து இருக்குது. இப்போ இன்றைக்கும் படத்தில் நடிக்கலாம், தேவையில்லைன்னு வந்துட்டார். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்போ மக்களுக்கு செய்யணும்னு யாருக்கும் இருக்குது. வயசு சின்ன வயசாக இருந்தாலும் இந்த பே பேசுகிற அப்படி இவர்கள் செய்வது ஆட்சி சரியில்லைங்கிற அப்படி இவ்வளோ போல்ட்டாக அந்த போல்ட்னஸ் வேணும்.
ஆமா. ஆ
இப்போ உண்மையை சொல் சொல் இப்போ அவங்க என்னடா இப்படி சொல்கிறாரு, அப்போ சொன்னால் நம்மளுக்கு பிரச்சனை வருமே அதெல்லாம் நினைக்கல.
ஆ
என்ன என்ன மாதிரி நான் அந்த உலகத்தில் எல்லாம் ஐயோ இது நாடகம் மேடையா, அவன் பெரிய ஆளு இவன் பெரிய என்கிட்ட நேற்று ஒருத்தன் வந்தான் சார், அவர் மூணு வீடு போகும்போது எந்த வீடை கொண்டு போகிறான், சுவிட்ச் ஆஃப் ஆச்சுன்னா பொண்டாட்டி ஜாலி தூக்கியாங்கிறா, மூணு நாளுக்கு மேலே வைக்க முடியாது கப்பு.
ஆமா.
இந்த வாழ்க்கை இப்போ இளைய சமுதாயத்துக்கு இடம் கொடுங்கன்னு நான் எல்லாரையும் கேட்குறேன். யாருமே வர மாட்டாங்க. உங்களை மாதிரி பிள்ளைகள்லாம் நல்லா வாழணும்.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல vijay எத்தனை சதவீதம் ஓட்டை பெறுவாருன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது சதவீதம் கண்டிப்பாக வரும்.
ஐம்பது சதவீதம் ஆட்சி அமைச்சிடலாமே.
ஆட்சி அமைக்கலாம். ஆனால் இதை விட ஜாஸ்தி வந்தால் என்ன பண்ண முடியும்? இல்லை கம்மியாகவும் ஆகலாம். ஆனால் ஒன்று, இப்போ இருக்கிறதுல நிறைய ரசிகர்கள் நிறைய கூட்டம் சேர்றதெல்லாம் வந்து விஜய்க்கு தான். அதை வச்சு நான் ஒரு ஃபிஃப்டின்றேன், ஃபிஃப்டி விட கம்மியாக ஆகலாம்.
அதனால நான் இப்போ வந்து vijay வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு. இந்த திருப்புவனம் லாக்அப் மரணங்கள், இருபத்தி நாலு லாக்அப் மரணங்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு.
ஆ
விஜயோட அரசியல் வருகை எப்படி இருக்கு, நடவடிக்கைகள்லாம்?
இப்போ நான் நடவடிக்கை பார்க்க போனால் நல்லா தானே இருக்கும், பயங்கரமாக நல்லா இருக்கும் விஜயோடைய அரசியல்.
ஆ ஓகே. திமுகவை மட்டும்தான் அவர் எதிர்த்து பேசுறாரு, மற்ற கட்சிகளெல்லாம் எதிர்க்க மாட்டேங்கிறாரு பெருசா.
இந்த திமுகவும் ஏற்று பின்னு பேசுகிறாப்புல, இன்னும் ஒரு கட்சியை சேர்த்து பேசுகிறாப்புல.
ம்.
ஆனால் இவங்க வரத்துக்கு ரொம்ப, இவங்க அடித்து வரத்துக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது.
யாரு?
vijay வரத்துக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது.
விஜய்க்கு மக்கள் ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் ஆதரவு இருக்குது. காலேஜ் ஸ்டூடெண்ட் நிறைய பேர் ஆதரவுக்கிறாங்க. படிக்கிற இளைஞர் அதிகமாக இருக்கிறாங்க, ரசிகர் அதிகமாக இருக்கிறாங்க, லேடிஸுங்க அதே மாதிரியே விஜய்க்கு அதிகமாக ஆர்வம் உண்டு.
ம். ம்.
நல்லா வந்தால் நல்லதான். அரசியல்ன்றது ஒரே இதுவாக இருக்காது, மாற்றம்லாம் இருக்காது. தமிழ்நாட்டு ஜனங்கள்லாம் நிறைய விரும்புதுங்க, இளைஞர்கள் நிறைய விரும்புகிறாங்க.
ம். ம்.
என்னவோ அவங்களோட கருத்து கணிப்பே தான் இஷ்டம்.
திமுக மட்டும் தானே vijay விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
பொதுவாகவே வந்து கட்சின்னாவே மக்கள் வந்து யாருக்கு விருப்பன்றது ஓட்டு போகிறது மக்களோட விருப்பம் தான்.
ம்.
டிஎம்கே தான் வரும், ஏடிஎம்கே தான் வருது, vijay தான் வரும், அப்படிலாம் ஒரு மாற்றத்தில் மக்கள் கிடையாது. மக்கள் யார் பிடிக்குதோ விரும்பலாம், தப்பு கிடையாது
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல vijay ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாரா?
அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
வரலாம், வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம். ஆ.
எல்லாம்ப்பா அதுதான் பேசிக்கிறாங்க எல்லாமே.
ஆ. ஆ.
போன வாரம் கூட நான் பாலவாக்கத்தில் ஒரு விசேஷத்துக்கு போனேன், மக்களாக தான் பேசிக்கிறாங்க.
ஆ. ஆ.
வாய்ப்பு
vijay வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
எல்லாம் வந்தால் எங்க ஃபஸ்ட்டு யார் வந்தாலும் மக்கள் குறையில தேய்க்கணும். நாட்டில் என்னென்ன குறை இருக்குதோ மெயினாக அதுதான்.
ஆ.
யாராக இருந்தாலும் கட்சி எந்த கட்சிக்காராக இருந்தாலும் பாவம் இளைஞருக்குலாம் வேலை இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம்.
இளைஞருக்கு ஒரு வேலை வாய்ப்பு, இதான் நம்மளோட விருப்பம் தான்.
ம். ஓகே, ரொம்ப நன்றி. ஆ?
நல்ல தெரியும்.